எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருந்து தான் இன்னைக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, என்ன சுத்தி எல்லாமே தெரியுதா?
தெரியும் தெரியும், பார்த்துட்டே கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க எல்லாரும்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா லால் சலாம் மூவியோட ஆடியோ லான்ச்சுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா
லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ங்கிறதாலே கொஞ்சம் கிராண்டா இருக்கு எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா.
சாய்ராம் காலேஜுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள இருக்குங்க காலேஜ். தெரியல சிரிக்குது, நானும் சிரிச்சு. நாலு மணிக்கு ஆடியோ லான்ச் சொல்லியிருக்காங்க.
என் கூட வந்துட்டே இருக்கு.
கரெக்டா
ஆ
சார், அவர் குகைக்குள் இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரசிகர் வந்துருவாங்க சார்.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்.
என்னங்க?
அவர் குகைக்குள் இருந்தாலும் சரிங்க, இமயமலையில் எங்க இருந்தாலும் சரிங்க சார்.
ஆ சூப்பர் சூப்பர் ராசா.
ரஜினிகாந்த் ரசிக தலைவர் எங்க இருக்காரு அங்க தேடி வருவாருங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. தீவிர ரசிகர், நாங்களும் தீவிர ரசிகர் தான் நாங்களும்.
தீவிர ரசிகர் சார், உயிர் சார். சூப்பர் ஸ்டார்னா உயிருங்க சார். நான் கோயம்புத்தூர்ல வந்திருக்கிறேங்க.
நன்றி நன்றி நன்றி. கோயம்புத்தூர்ல வந்திருக்கீங்களா? ஓகே ஓகே.
சூப்பர் ஸ்டார்னா உயிருங்க சார்.
சரி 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 சரி.
நமக்கு தீபக் ப்ரோங்கிறவர் தான் நமக்கு இங்க டிக்கெட் எடுத்து கொடுத்தாரு.
ஆமா.
ப்ரோ வந்து உள்ள இருக்காரு.
இல்ல அவர் ஆக்சுவலி அவங்க தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து நம்மள.
நாங்க இன்னும் ஆமா இன்வைட் பண்ணிருந்தாங்க. ஒரு குட்டி ப்ரொமோஷனுக்காக தான் இன்வைட் பண்ணிருந்தாங்க.
ஆமா கண்டிப்பா vlog போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா
அதனால அவர்கிட்ட தான் டிக்கெட்லாம் இருக்கு. இங்க வந்து போலீஸ் தான் நம்மள உள்ள போக சொல்றாங்க. உள்ள போய் கார் பார்க் பண்ணிட்டு வந்து பேசலாம்.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய எல்லாமே சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் தான் அதிகம் இங்க.
ரசிகர் தீவிரமா இருக்காங்க. நாங்க பாருங்க ஏன் இப்படி போட்டிருக்கோம் சொல்லு பார்க்கலாம்.
ஆமாங்க, ஏன்னா நாங்க இன்னைக்கு
கேட்டா இது சூப்பர் ஸ்டார் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
சூப்பர் ஸ்டாரை பார்க்க வந்திருக்கோம்.
ஆமா ஆடியோ லான்ச்.
அவரோட லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா
ஆஹ் நம்மள ஒரு குட்டி ப்ரொமோஷனுக்காக கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டு இருந்தாங்க.
அதுக்காக வீடியோ எடுக்கணும் இன்னைக்கு. ஆஹ் அதுக்கு சாய்ராம் காலேஜ்க்கு வந்திருக்கோம்.
ஆமா
ஆஹ் இன்னைக்கு வந்து ஜான் டுவெண்ட்டி செவனா twenty six correct twenty six Republic Day.
டுவெண்ட்டி சிக்ஸுமா.
அதுவே மறந்துட்டோம் பாருங்க நாங்கள்.
ஆமாம். ம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் கரெக்டாக இங்கே சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ஃபோர் ஓ கிளாக் வர சொன்னாங்க. கரெக்டாக நம்ம ஃபோர் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்தாச்சு. இப்போ ஃபோர் ஓ கிளாக் உள்ளே போகணும். சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு அவங்க தான், அவங்களோட டேரக்ட் அவங்களோட டைரக்ஷன்ல தான் இது வருது.
அவங்க டைரக்டரே அவங்க தான். ஆமாம் ப்ரொடக்ஷன் வந்து லைக்கா.
சூப்பர் ஸ்டாரும் வராரு. அதுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. சூப்பர் ஸ்டார் கூடலாம் நெருங்க கூட முடியாது, சும்மா காமிக்கலாம்.
சும்மா பார்த்து கண்டினியூ vlog வந்து கவர் பண்ணுவோம் உங்களுக்காக.
ஆஹ் அவ்வளவுதான். ஆமா அவ்வளவுதான்.
நீங்கள் பார்ப்பீங்களா? அதுக்காக அவங்க ரசிகர்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க, நாங்களும் ரஜினி ரசிகர் தான்.
இன்னும் இருக்க இருக்க நிறைய கூட்டம் வந்துரும் போல இருக்கு. சரி வாங்க அப்படியே உள்ள போலாம்.
ஆமாம் வாங்க சீக்கிரம் உள்ளே போகலாம், டைம் ஆகுது.
உள்ள போயிட்டு பார்க்கலாம்.
சரி ஓகே.
ஒரு வழியா நம்ம கிட்ட டிக்கெட் வந்து சேர்ந்துருச்சு.
இங்கே பாருங்க, இன்ஸ்டா கிரியேட்டர் ஸ்பெஷல் டிக்கெட் எல்லாம் உங்களோட பிளெஸிங் தான். இவர் வந்து கோகுல் வாயேஜ் யூடியூபர். ஹாய் சொல்ல போறாங்க சேனலுக்கு.
ஹாய் ஹாய் ஹாய். என்னோட என்னோட பெரிய ஃபேன் இந்த இருக்காரு
அவர் நம்மளோட
என்னோட பெரிய ஃபேனா அமரீஷ், thank you சொல்லு.
பாருங்க தலைவர்.
அங்கிளுக்கு thank you சொல்லு.
ஹாய் ஹாய்,
ஆ thank you சொல்லு. கை கொடுப்பா அங்கிள், கை கொடுங்க. ஆ ஓகே. ஆ தலைவர் ஃபேன்.
தேங்க்யூடா, thank you. என்ன தலைவர் ஃபேனா நீயும்?
ஆமா சொல்லு.
ஆமா, அவருக்கு அப்படி சொன்னா தெரியாது.
ம்
ஜெயிலர் ஜெயிலர் தாத்தான்னு
Jailer Jailer fan,
Jailer Jailer தாத்தாவா?
Jailer தாத்தா.
Jailer fan அவரு.
ஜெயிலர் தாத்தாவா?
ஆ
அங்க பாத்துட்டு இருக்காரு.
இருங்க, ஒரு போட்டோ எடுத்து வாங்க.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க எங்க சேனலுக்கு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
வனிதாவோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரே பிஸி தான் மேடம். என்ன மேடம்?
ஐயோ, எனக்கு பெருமை பிடிக்காது, பப்ளிசிட்டி பிடிக்காது.
சூப்பர் ஸ்டார் என்ட்ரி வரைக்கும் அவரோட சாங்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்ரீஷ் குட்டியும் அவங்க டேடியும் சூப்பராக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்கங்க. பட் ஆனால் அதெல்லாம் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல, ஏன்னா நமக்கு காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்துடும். அதனால தான் வால்யூம் ஃபுல்லாக கம்மி பண்ணியாச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய பேரோட சேரும் வரை சூப்பர் ஸ்டார் வெறும் வார்த்தையா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்களுடைய மொய்தீன் பாய் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கம். என்னோட டை ஹார்ட் ரஜினி சார் ஃபேனா தலைவா, ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு உங்களை இங்க பாக்குறதுக்கு. இப்பதான்
படத்துக்கான பெருமையை உலகத்தரத்தில் கொண்டு போறதுலயும் சுபாஷ்கரன் சாருக்கு ஒரு நிறைய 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 நன்றிகள் சொல்லும் ஒரு மேடையா தான் இதை பாக்குறோம். ஒரு பெரிய வணக்கங்கள், வார்ம் welcome.
இசையோட இசையால் நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கிற இசை புயல் ஆஸ்கர் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Sir good evening, வணக்கம் அண்ட் welcome.
இதுங்களாம் நம்பி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கா போக முடியுது? இப்படி ஓரமா வாங்க. அம்பரீஷ் குட்டியும் ஒரே டார்ச்சருங்க, அவனுக்கு பிடிக்கல. ஆஹ் ஒரு ஏன்னா எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்களா ஆடியோ லான்ச்ல, அவனுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு.
பார்த்தோம், ஆனால் ஃபுல்லாக பார்த்தோம் கொஞ்சம். அது கொஞ்சம் காற்று வேறு இல்லைங்க கூட்டத்தில்.
ஆமா, அதனால ஒரே வீட்டுக்கு எப்போ போறது எப்போ போறதுன்னு கேட்டுட்டே இருந்தா ஒரு கட்டத்துல சமாளிக்கவே முடியல. அவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
என்ன கொடுத்தாங்க?
சிப்ஸு, கேக்கு, வாட்ரு.
வேர்க்கடலை, வேர்க்கடலை, கேக்கு, வாட்டர் பாட்டில்லாம் கொடுத்தாங்க.
வருவா அம்பரீஷ் வருவா.
நான் பேசுறது கேக்குதா தெரியல, செம்ம டயர்டா இருக்கு.
ஆமாம்
ஆனா அவன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு மேல அவனுக்கு குழந்தைங்க எல்லாம் உட்கார மாட்டேங்குது. நம்ம உட்காரலாம், பேசுறதை கேட்டுட்டு. குழந்தைங்களுக்குலாம் இன்ட்ரெஸ்டா இல்ல.
ஆமாம்,
அதனால கிளம்பியாச்சு. அவனோட டார்ச்சர் ரொம்ப டார்ச்சர் படுத்திட்டான் அம்பரீஷ் குட்டி.
ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் கிளம்பணும்.
அதனால கிளம்பியாச்சு. இப்ப சாப்பிட்றதுக்காக ஒரு தள்ளுவண்டி, வழக்கம் போல தள்ளுவண்டி கடைக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் ரெஸ்ட்டு தான்.
வீட்லயும் சப்பாத்தி, வெளியில வந்தாலும் சப்பாத்தி.
பத்து டைஜஷன் ஆகிடும். பரோட்டா சாப்பிட்டா கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. அதனால் பத்து சப்பாத்தி சாப்பிட்டோமா,
வேண்டாம் வேண்டாம், பரோட்டாலாம் சாப்பிட்டா வயிறு போடுது, வெயிட் போடுது.
அதனால தான் மெயினாக சும்மா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டோமா போய் படுத்து கரெக்டாக இருக்கும்.
சப்பாத்திக்கு என்னது இது?
சேருவான் சால்னா.
Chicken gravy. இந்த ஒரு இந்த ஏரியால ஒரு தள்ளுவண்டி கடை கூட கிடையாது.
இன்னைக்கு எல்லாம் லீவு.
ஆ இல்ல இருந்தாலுமே நம்ம ஏரியால தள்ளுவண்டி கடை கம்மி தான். எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல் தான், மூளைக்கு மூளை ஹோட்டல் தான்.
ஆமாம் ஆமாம்,
இங்க பாருங்க, காரைக்குடி இருக்கு, கோல் பார்பிக்யூ இருக்கு, இந்த பக்கம் மால் இருக்கு, கேஎஃப்சி இருக்கு, சங்கீதா இருக்கு, பெரிய ஃபுட் ஸ்ட்ரீட்டே இருக்கு.
சங்கீதா இருக்குது.
ஆனா நம்ம கேக்குற தள்ளுவண்டி கடை மட்டும் இல்லையா. அம்பரீஷ், அம்பரீஷ், நீ என்ன சாப்பிட போற? இப்படியே வேடிக்கை பார்க்க போற அதானே? ஆ? இங்க பாரு அம்பரீஷ், அவ- நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டா ஜெயிலர் தாத்தாவை பார்க்க வந்திருக்கோமா.
அவன் சொல்கிறான்.
அவன் சொல்றான், நம்ம எங்க போனோம்? ஜெயிலர் தாத்தாவை. நீ ஜெயிலர் தாத்தாவை பார்க்க விட்டியா? ஆ? வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலாம் டார்ச்சர் பண்ணி அந்த தாத்தா பேசுறத பார்க்காமலே நம்ம வந்துட்டோம் இல்ல?
தலைவர் வந்ததை பார்த்துட்டோம், தலைவர்லாம் பார்த்தாச்சு, பேசுறதை பார்க்க முடியல லாஸ்ட்டாக.
ஆ- ஆனா ரொம்ப பண்றாங்கங்க பவுன்சர்ஸ்லாம்.
ஆ
கிட்ட கூட விடல, கிட்ட கூட விடல, அடுத்த ரோக்கு கூட விடல நம்மள.
கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறாங்க.
பட் ஜெயிலர் தாத்தாவை பார்க்காததுல கொஞ்சம் வருத்தம் தான். ச்சே, பேசுறத பார்க்காததுல கொஞ்சம் வருத்தம் தான்.
பார்த்தாச்சு பேச.
சரி ஓகே, அடுத்தது முடிஞ்சா தளபதியோட
மா தோசை தோசை மேடம் இங்கே வந்தும் தோசையா அப்படின்ற மாதிரி இருக்கு.
வேற எதுவுமே எனக்கு பிடிக்கல.
ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்கு. ஃப்ரைட் ரைஸ் நைட்டில் வேணாம்.
எனக்கு வீட்லயே சப்பாத்தி பிடிக்காது, பரோட்டாவும் வேண்டாம் நைட்ல.
ஆமாம், பரோட்டா சாப்பிட்டு பயப்படுற.
பயப்படலாம் இல்ல, நைட்ல வேண்டாம். அதை விட்டா ஃப்ரைட் ரைஸ் தோசை தான் இருக்கு. தோசையே ஓகே.
ஆமாம், ஃப்ரைட் ரைஸு
இதுதான் கரெக்டான ஃபுட்டு, ஈஸியா டைஜஸ்ட் ஆகுறது.
சாப்பிட்டு சாப்பிட்டு சரி சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். ம் அப்பாடா, ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ தூரம் உள்ளே இருக்குங்க காலேஜ். தாம்பரத்துலேருந்து உள்ள ஒரு பத்து கிலோமீட்டர் போகும் போல கிராமத்துள்ள. அந்த மாதிரி இடத்துல இருக்குது காலேஜ். சரி நல்லா இருந்துச்சு. சரி தலைவரை பார்த்தோம். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஆடியோ லான்ச் எல்லாம் வந்திருந்தாங்க. ஏஆர் ரஹ்மான் சார் வந்திருந்தாங்க, ரஜினி சார், நெல்சனு, அப்புறம் எல்லாரும் அவங்க ஃபேமிலியில் வந்திருந்தாங்க எல்லாரும். அனிருத்தும் அப்புறம் வேறு யாருமா வேறு வரல. நாங்கள் லோகேஷ் கனகராஜ் வருவான்னு சொன்னாங்க.
லோகேஷ் கனகராஜ்
நான் ஒன்றும் வருவாங்களா தெரியல. நாங்கள் ஆக்சுவலி நைன் ஓ கிளாக் கிளம்பிட்டோம். இந்த வேணாம் பாருங்க.
நைன் ஓ கிளாக் இல்ல, எயிட் தேர்ட்டிக்கே கிளம்பிட்டோம் நாங்க அங்க இருந்து.
டேய் எதிராக கிளம்புறோம் அங்கேருந்து நம்ம.
பண்ணிட்டே இருந்தான்.
சொல்கிறான் ஒத்து உண்மை ஒத்து பாருங்க, அவன் டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் கிளம்பியாச்சு.
ஏன் ப்ரோ உனக்கு அங்க உட்கார பிடிக்கலையா? ஆ?
ஏன் பிடிக்கல? என்ன பிடிக்கல சொல்லு?
போர் அடிக்குது.
போர் அடிக்குதான் அவனுக்கு, அந்த சவுண்டு மியூசிக்லாம் போட்டு போர் அடிக்குதான்.
ஆமா, ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து செலிபிரிட்டி,
சரி ஓகே.
கா- காது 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 கோய்
செலிபிரிட்டிக்கு அப்புறம்
ஆக்சுவலி மூணு பார்ட்டாக பிரிச்சுட்டாங்க.
கோயின்னு கேக்குது.
ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான ரோல் பண்ண செலிபிரிட்டி, அப்புறம் வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூ, அவங்க உள்ளே ஒர்க் பண்ணவங்க, அவங்க ஃபேமிலிஸ் அவங்களாம் இருந்தாங்க.
காது காது
தேர்ட் பார்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க சோஷியல் மீடியா.
இல்ல, பிரஸ்ஸுக்கு அப்புறம் தான் நமக்கு.
இல்லை இல்லை அதான் ஒரே இதுதான், அதை ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ரெண்டு ரோ ப்ரெஸ்ஸு,
காது காது
ஆமா ஆமா, இரு இரு.
அப்புறம் நாலு ரோ வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு கொடுத்துருந்தாங்க.
காது
டிக்கெட்லாம் நல்லா ஆர்கனைஸ் நல்லா பண்ணாங்க. ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, ஃப்ரூட்டி, வாட்டர் பாட்டில் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட்டு இவன் தான் ரொம்ப பண்ணான்.
காது காது கொய் கொய்ன்னு கேக்குது.
காது கோயங்கன்னு கேட்குதான், சவுண்டு ஓவராக இருக்குது, அது அவனுக்கு பிடிக்கல போல லைட்டு சவுண்ட்னால.
நல்லாதான் இருந்துச்சுங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம்.
ஆமாம், இன்னும் நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் தலைவர் ஸ்பீச்சுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி நாங்களே அதை பார்க்க முடியாமல் போச்சு. என்ன பேசியிருக்காரு தெரில. சரி சண்டேல.
ஏன்னா குழந்தைங்களை வச்சுட்டு ரொம்ப ட- அதுவும் என் புள்ள கொஞ்சம் ரொம்பவே ஓவரு.
ஆமாம் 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 சேட்டலைட் பார்ட்னர் வந்து சன் டிவி தான். சரி வரும் சன் டிவியில். நான் டான்ஸ்லாம் ஆடிருக்கோம் பாருங்க, வருதான்னு தெரியல, பார்ப்பாருங்க. சரி ஓகே, ரொம்ப இந்த வீடியோ லென்த்தாக போக போகுது.
சரி ஓகேங்க, இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம்.
ஆமாம், வேற ஒரு வீடியோவில் சார் முடிச்சுக்கலாம்.
இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம், எங்களுக்கும் தூக்கம் வருது.
டயர்ட் ஆயிடுச்சுங்க, லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி ஓகே அம்பரீஷ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஆமா,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
ம் ம் பாய்
பாய்.
Bye, good night.
Vanitha Saravanan vlog.
Ambareesh vlogs.
நீங்க மறந்துட்டீங்க, ஆனா அவங்க பாரு சேனல் பேர் பாருங்க.
சரி, Vanitha Saravanan Ambareesh vlogs. Bye.